அப்போ
என்னடா
என்ன பைப் வருதா?
இந்த வந்துச்சுடா மேலே.
மாந்து ஓட்ட ஓட்டு பாரு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, அவனை அங்கிட்டு போக விடல.
ஓட்ட ஓட்ட நேரம் கசிஞ்சிருக்கும்டா.
மேலே தானே இருக்கும்.
இல்லை, மேலே தானே ஓட்ட விழுந்தோம். மேலே விழுந்தா ஒரு பிரச்சனை இல்லை, அவ்வளோ தூரத்துக்குலாம் தண்ணி ஓடாதுடா.
இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சும்மா தான் இருந்தோம். அதனால் அண்ணனோட கிளம்பி பிளம்பிங் வேலைக்கு வந்தாச்சு. ஒன்றும் இல்லை, இந்த பைப் லைன் வந்து டம்மி ஆயிடுச்சு. அதனால் அதை புதுசாக போடணும். உடஞ்சி போச்சு ஜேசிபி வச்சு சாக்கடை போடும்போது. அதனால் தண்ணி வரல.
ம்.
சுற்றி கொண்டு போய் அவங்களுக்கு தண்ணி கொடுக்கணும். இதில் என்ன பிரச்சனைனா, இங்கே ஒரு கழிவு தண்ணி பைப்பு போகுது.
ஆ
இந்த பைப்பு உடையாமல் அது மேலே பைப் லைன் கொண்டு போய் புது லைன் போடணும்.
சரி ஆ
அது பெரிய கஷ்டமாக இருக்குது, அந்த பைப்பு உடையாமல் தோண்டி எடுக்கிறது.
சரி.
ஒரு வழியாக தோண்டி எடுத்தாச்சு. ஓனர் அண்ணன் வந்து இப்போ பைப்பில் அறுத்துட்டு அதில் டீ ஜாயிண்ட் போடுறதுக்காக உட்காந்துருக்காரு. ஒரு 2 லென்த்து பைப்பு வருங்க. 2 லென்த்து பைப்பு தூரம் தோண்டியிருக்கோம்.
யாரு செவனாண்டி பையனா?
ஏன்டா மெத்தன?
ஒட்டு போட்டு சேர்க்கிறீங்களா வீடியோல?
இல்லைடா, அதை ஏன்டா கூப்பிட்ற?
இது வராதுன்ற தைரியம் இல்லை. போதையை போட்டாதான் இங்கே வரும், போதையை போடாத வர இங்கிட்டு வராது. அது வர நம்ம ராஜா எப்படி ராஜா.
பிரியாணி இருக்குல்ல, பிடிப்பேன்.
பிரியாணி இன்னைக்கு அவ்வளோதே பார்த்துங்க.
பிரியாணியா?
என்ன பிரியாணியானா?
என்னடா?
அது என்னென்னா, மாப்பிள்ளைய வேலைக்கு கூப்பிட்டோம். எனக்கு பிரியாணி வாங்கி கொடுங்க தோன்றேன் அப்படின்னாப்புல. அதுதான் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. கடைசியில் ஒரு வழியாக சமாளித்து மாப்பிள்ளைக்கு பிரியாணி வாங்கி தரேன்னு சொல்லி நோண்டி கிண்டி வேலையை ஒரு வழியாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு கொண்டு வந்தாச்சு. மாப்பிள்ளையும் விரைவாக வேலையை டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு பிரியாணி சாப்பிட்ற ஆர்வத்தில் சரசரன்னு தோண்டி முடிச்சிட்டாரு. இதில் இடையில என்னாச்சு அப்படின்னா, அந்த பைப் லைன் கிட்ட ஒட்ட முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தார் ஓனர். அப்புறம் நான் தான் ஒரு ஐடியா கொடுத்தேன், சென்ட்ரு வாட்டு வாட்டி 2 பக்கெட்டு ஏற்றுங்க டக்குன்னு ஏறிடணும். அதனால் நமக்கு கொஞ்சம் சம்பளம் கூட கேட்கணும். நம்ம தான் ஐடியாவே கொடுத்தோம். அதனாலே நமக்கு இன்றைக்கி ஓனர் சம்பளம் நிறையா கொடுக்கணும். பார்ப்போம் என்ன கொடுக்குறாருன்னு. இந்த பக்கெட்டை அறுத்துட்டு அப்படியே இந்த பைப்பை ஜாயின் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சு. மாப்பிள்ளை எப்படி பார்த்தாலும் இன்னொரு கால் மணி நேரத்தில் டக்கு டக்குன்னு மூடிடுவார். அவ்வளோதாங்க. இந்த பக்கெட்டை தோண்டியாச்சு. இந்த பக்கம் மட்டும் ஜாயிண்ட் அடிச்சிட்டோம்னா இன்றைக்கி வேலை முடிஞ்சிடும். ஒட்டியாச்சு. இதையும்
ம்.
மண்ணை போட்டு மூடிட்டோம்னா வீட்டுக்கு கிளம்பிடலாம் பிரியாணி சாப்பிட. மாப்பிள்ளை பிரியாணின்னு விறு விறு விறுன்னு மூடிட்டார். அதுக்கடுத்து என்ன, பாய் கடைக்கு போக வேண்டியதான் பிரியாணி சாப்பிட்றதுக்கு.
Okay, bye bye, tata, see you.
அப்போ இந்த பின்னாடி இருக்கிற இழுத்து விட்டுருங்க.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.